ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் செம்பருத்தி பூ நல்லா பூத்து குலுங்கி நல்லா வீணாக போய்கிட்டு இருக்கோம். அதை நம்ம யூஸ் பண்ணாமலே வச்சுருப்போம். அப்படிப்பட்ட அந்த செம்பருத்தி பூக்களை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு இதே போல் சிரப் ரெடி பண்ணலாங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு இருபது மொட்டு அப்படி பூ டெய்லி பூத்துக்கிட்டே இருக்கும். அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா, நல்லா ஃப்ரிட்ஜில் நல்லா சைடு டோரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பத்து நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலே போதும், உங்களுக்கு நூறு பூக்கு மேலே கிடைக்கும். அப்படி அந்த பூக்களை நான் எப்படி சிரப்பாக்குறதான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூ பூ பூக்கிற பூ வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பூவாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விட இதே போல் மொட்டுக்களாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த பூ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முந்தி பறித்தது, ஒரு மாதிரியாக வாடின மாதிரி தான் இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சது தான். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் மொட்டுக்களாக ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் அந்த மொட்டு அப்படியே வீணாகாமல் இருக்குது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா அதோட மகரந்தத்தை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மொட்டுக்களாக பறித்து நீங்கள் டெய்லி என்ன பண்ணுங்கள், ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜோட ஸ்டோ அதாவது நம்ம ஃப்ரிட்ஜில் சைடு டோரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கவரில் நல்லா டைட்டாக காற்று போகாத அளவுக்கு ஒரு கவரில் போட்டு நல்லா சுற்றி வச்சுருங்க. பத்து ஒரு பத்து நாளுக்கு மேலே அந்த மொட்டு வந்து அப்படி வாடாமல் அதே மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு நூறு பூக்கு மேலே தாராளமாக இருக்கும். நம்ம இப்போ சாதாரணமாக இதை என்ன பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு பூ வீதம் ஒரு மூணு பேர் ஆறு பூ ஏழு பூ வந்து போட்டு மூணு பேர் தாராளமாக அந்த டீ sembaruthi tea தாராளமாக குடிக்கலாம். நிறைய இருக்கிற பட்சத்தில் நான் இப்போ உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் சொல்லித்தரேன். இப்போ அந்த மகரந்தத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த பூக்களை நல்லா கழுவி எடு ஒரு ஒன் டைம் கழுவி அலசி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதே போல் நல்லா ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை லிட்டர் தண்ணியில் நல்லா இதை உடனே போட்டு எடுத்துருங்க. போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த செம்பருத்தி பூவை இதில் போடணும். போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. இப்போ இது உடனேலாம் இதை நீங்கள் ரெடி பண்ண வேண்டாம். ஏன்னா அதோடைய அந்த பூக்களுடைய அந்த ஃபுல் அதோடைய சாரும் அந்த தண்ணியில் இறங்கணும். இப்போ பாருங்கள், லைட்டாக தான் இருக்குது ரோஸ் கலர். இன்னும் நேரம் ஆக ஆக நல்ல திக்காகும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே சமயத்தில் சுகர் கூட வச்சு ரெடி பண்ணிக்கலாம், அல்லது பனங்கல்கண்டு கூட வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக குடிக்கணும்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பூ தாராளமாக போதும். எதுவுமே அளவோடு நீங்கள் போட்டு அது குடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இது வந்து ஒரு கால் கிலோ இருக்கும். இந்த கால் கிலோ வந்து தாராளமாக போதும் நாட்டு சர்க்கரை. இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நிறம் எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபில்டரில் போட்டு இந்த பூவை நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ கலர் எப்படி இருந்தது பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிச்சதுக்கும் இப்போ காமிச்சதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் அது ஒன் ஹவர் கூட அந்த சாறு நல்லா இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுங்க. இப்போ நல்ல ஒரு அடி கனமான கடாய் எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரையை அதில் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த செம்பருத்தி சிரப்பை இதில் சேர்த்துற வேண்டிதான். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. என்னென்னா அடியில் அப்புறம் அது ஒட்டிக்கும். இப்போ கொஞ்ச நேரம் அதை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட்டுறலாம். இதில் வந்து அடியில் லைட்டாக தூசி எல்லாம் இருக்கும். நம்ம ஃபைனலாக நம்ம செஞ்சு முடிக்கையில் நம்ம அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இனி ஹை ஃப்ளேமில் தாராளமாக வச்சுக்கலாம். எவ் நீங்கள் ஃபுல்லாக ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் இதில் வந்து அப்படியே மேலே அழுக்கு சேரும். இதை சின்ன ஒரு இரும்பு ஜல்லடை குட்டியாக டீ அரிப்பு மாதிரி இருக்கும்ல, அதை நீங்கள் வச்சு கூட இதோட அழுக்கை நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். இதை அழுக்கை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே மெதுவாக அப்படியே எடுத்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு திருப்பி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான். இது கரெக்டாக முடியும் பொழுது நமக்கு சூப்பரான ஒரு செம்பருத்தி சிரப் கிடைக்கும். ப ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் ஒரு இரநூறு மில்லி தண்ணியில் சேர்த்து தாராளமாக குடிக்கலாம். இதில் கொஞ்சம் சுகர் கம் இந்த நாட்டு சர்க்கரையோடைய அளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதுவே போதுமானது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு மாதம் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம படபடப்பு இதை மாதிரியெல்லாம் நல்லா குறைக்கும். செம்பருத்தி பூ அவ்வளோ நன்மை இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா இந்த பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா தேன் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா கட்டியாகி வந்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இதை நம்ம ஒரு நல்ல ஆறுனதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயம் இப்போ நீங்கள் தலைக்கு குளிக்கிறதா இருந்தால் ஒரு நாலு செம் செம்பருத்திப்பூ ஒரு பதினஞ்சு இலை போட்டு மிக்சியில் நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் சாதாரண தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா கலக்கிட்டு தலையில் தேய்ச்சிட்டு உடனே குளிச்சிருங்க. என்னென்னா குளிர்ச்ச உடம்பாக இருந்தாலும் சரி, ஹீட் உடம்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உடனே குளிச்சிடணும். செம்பருத்தியை தலையில் வச்சுட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. தலை சில குளிர்ச்ச உடம்புக்காரங்களுக்கு வந்து தலைவலி வந்துடும். ஸோ என்ன பண்ணுங்கள், உடனே குளிச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா தேங்காய் எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா, வெறும் செம்பருத்தி சேர்க்கும் போது அது வந்து ஒரு மாதிரி தலையை வந்து ட்ரையாக ஆக்கின மாதிரி இருக்கும். இதுனா கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கும். அப்படியே மொதல் கொஞ்சம் உங்களுக்கு செட் ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் போக போக அது நல்லா செட் ஆயிரும். தலைக்கு வந்து ரொம்ப நல்லது பாருங்கள். அந்த செம்பருத்தியும் செம்பருத்தி பூவும் நல்ல கண்டிஷ்னர் மாதிரி நல்ல இந்த செம்பருத்தி பூ உங்களுக்கு ஹேருக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு இரநூறு மில்லி தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் தாராளமாக போதும். இப்போ பாருங்கள், நான் கா இது வந்து கொஞ்சம் பெரிய கிளாஸ்னால கூட இருக்குது. இப்படி நீங்கள் சுகரில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஜீனியில் சுகரில் ரெடி பண்ணிக்கலாம். அதே போல் பனங்கற்கண்டுலையும் ரெடி பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் நல்லா ஃபில்டர் வச்சு இருத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடியில் இருக்கிற அந்த தூசி மண் எல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், இது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக போதும். நீங்கள் ரொம்ப குடிக்கக்கூடாது, ஒரு டம்ளர் மட்டும் போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.